ப்ரைம் லொக்கேஷனான நமக்கு ப்ரோசோன் மால்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் நமக்கு நாலு புள்ளி எண்பத்தேழு சென்ட்டில் நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு போர்ஷன் வீடு கொண்டு வந்திருக்காங்க. மூணு கார் நிப்பட்டுற மாதிரி கார் பார்க்கிங், இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் வந்து தனியாக இருக்குங்க. சால்ட் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்கும். Six thousand litre capacity under water water tank sump இருக்குங்க. சவுத் ஃபேஸ் சீட்டில் ஈஸ்ட் ஃபேஸ் மெயின் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் பிஹெச்கே கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன். பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு வெஸ்ட் நைட் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட நமக்கு செகண்ட் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டூ பிஹெச்கே கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க லிவிங் ஹால். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு சைஸில் வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் வந்து பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பண்ணி வெஸ்டர்ன் பண்ணி கொடுத்துருக்காங்க. லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாக மூணு கார் நிப்பட்டுற மாதிரி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குது வீடு. செகண்ட் பெட்ரூம் வந்து நமக்கு பத்துக்கு பத்துக்கு சைஸில் நமக்கு காம்பேக்ட் கொடுத்துருக்காங்க. மாதம் இருபதாயிரம் வரக்கூடிய இந்த வீட்டோட மொத்த விலை ஒரு கோடி இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவுட்டர் ஸ்டேர் கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து அவுட்டரில் வந்து பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மணலில் கட்ட வீடுங்க.